அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி பன்னிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தி ஏழு ரூபாயாகவும் பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லை. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து முந்நூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து நானூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையிலும் மாற்றம் எதுவும் இல்லை. இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து எட்நூற்று முப்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து முந்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.